அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு கான்செப்ட் பார்க்கலாம். தீராத பிரச்சனை. ஏன்னா தீராத பிரச்சனை நான் புதுசாக இருக்குதே கான்செப்ட். தீராத பிரச்சனைனா உடல் பிரச்சனை கிடையாது, ஒரு மனசு பிரச்சனையா? தீராத பிரச்சனைனா என்ன? உடல் பிரச்சனை கிடையாது. அப்போ என்ன மனசு பிரச்சனையா? மனசு பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் என்ன பிரச்சனை? உடல் பிரச்சனை ஆஸ்பத்திரி போகலாம், மன பிரச்சனைனா நம்ம ஆஸ்பத்திரி போகலாம். அப்புறம் என்ன பிரச்சனை? நிம்மதி இல்லை. என்ன நிம்மதி இல்லை? கையில் காசு இருக்குது, எல்லாம் இருக்குது, வசதி இருக்குது, வீடு வசதி இருக்குது, ஆனால் மனசு நிம்மதி இல்லை. என்ன மனசு நிம்மதி இல்லை? அதனால் அப்படி ஆகுது. சுற்றி உன்னை சுற்றி நீ உனது சம்பளத்தில் வாழ்றியா இல்லை மற்றவன் சம்பளத்தில் வாழ்றியா? ஒன்றும் இல்லை. நான் காசு கிடக்குது, எல்லாம் கிடக்குது, ஏன்னா நிம்மதி இல்லை. நிம்மதி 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 எங்கே போனேன்ட்டு நிம்மதி பிடிச்சிட்டே போக வேண்டியது. உனக்குள் இருப்பவனாக இரு. ஃபஸ்ட்டு உனக்குள் இருப்பவனாக இரு. உன்னது பேச்சை கேளு, மற்றவர்களை பேச்சு கேட்காதே. உனது எண்ணத்தில் ஓடு, வேற எண்ணம் உன் மனதில் ஏற்றாதே. உனது வாழ்க்கை மேம்படவும் உனது ஒரு முயற்சி வெற்றி அடையும். உனது முயற்சியில் இறங்கு. அடுத்தவனை ஒருபோதும் கேலி பேசாதே, அடுத்தவனை ஒருபோதும் கிண்டல் செய்யாதே, ஏளனமாக பார்க்காதே, கேவலமாக பேசாதே. எனக்கு இருக்கு, நான் ஆடுகிறேன், உனக்கு அது இல்லை என்று ஒருபோதும் சொல்லாதே. இதெல்லாமே உன்னோட மனசில் ஆராய்வு தன்மையை ஏற்படுத்தி மனசை நெளிவு வண்டி உன்னை ஒரு கோணல் பண்ணி உன்னை ஒரு விதமாக தள்ளிவிட்டுரு. அதெல்லாம் பெரிய விஷயம், நம்ம சாதாரணமான விஷயம் இல்லை, சரிங்களா? நிம்மதியின் நிம்மதி இல்லை நிம்மதி இல்லைன்ட்டு போக வேண்டியதான். நிறைய நிறைய சொல்ல கண்டன்ட்டு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இதில் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எடுத்து பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி நம்ம கூட இருக்குது, இருந்தாலும் நம்ம வண்டியை விட வேறவங்க வண்டி எடுத்து ஓட்டிகிட்டு திரிஞ்சிட்டு கிடப்போம். ஒன்றும் நம்மளோட பொருள் இல்லாமல் அடுத்தவங்க பொருளை யூஸ் பண்ணுவோம். நம்மளோட பேச்சு, நமக்கு உண்டான பேச்சு, நம்ம வர வ வரக்கூடிய வாக்கியங்கள் வார்த்தைகள் சரியான விதத்தில் இருக்கணும். போகிற அந்த வேலை உங்களோட மைண்டுக்கு தகுந்த ஆட்களோட நல்லா பேசலாம். மற்றவங்களோட பேசும்பொழுது அவங்களோட மைண்டு கம்மியாக இருக்கும்பொழுது, உங்களோட மைண்டு அதிகமாக இருக்கும்போது அவங்ககிட்ட எப்படி பேசணுமே பேசணும். நம்மகிட்ட மைண்டு கம்மியாக இருக்கிறவங்க, அதாவது கொஞ்சம் திறமை இல்லாதவங்ககிட்ட அடித்து பேசுகிறோம். திறமையாக இருக்கிறவங்ககிட்ட நாம் அம் அம்மி வந்துடுறோம். ரெண்டு ஈவனாக ஃபஸ்ட்டு நம்ம வாழ பழகணும், பேச பழகணும். ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா எல்லாத்தையும் ஆதாரா ஆதாரமாக இருக்குதா, அடையாளமாக இருக்குதா, எப்படி இருக்குதுன்னு ரொம்ப ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடாது. மேலாட்டமாக ஒரு சில விஷயங்கள் அவன் சரியில்லை, அவன் சரியில்லை, நல்லா இல்லை, நட்பு வேண்டாம், எதுவும் வேண்டான்ட்டு மேலோட்டமாக பார்த்து கணிச்சுக்கணும். உள்ளே போய் என்ட்ராகி அது ஃபுல்லாக போட்டு நோண்டி ஒன்றுமே, அதாவது மனுஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயத்தை விட்டு முக்கியமில்லாத விஷயத்தை நோண்டிட்டு இருப்பாங்க.
இந்த செலெக்ஷன் பண்ணுறதும் கூட, ஒரு ட்ரெஸ் ஆகட்டும், ஒரு டைல்ஸ் ஆகட்டும், இல்லை எந்த பொருட்களை செலெக்ஷன் பண்ணுறதும் கூட ஒரு கடை ரெண்டு கடை போக மாட்டாங்க. பத்து கடை போகும்போது அந்த தலையில் ஃபுல்லாக அந்த மூளையில் நரம்பு டிசைனால் எதுவுமே நிற்காது. அப்போ அது வேஸ்ட்டு. இது என்னன்னா உங்களோட எண்ணமே மாறி மாறி தான் இருக்குது. ஒரு மனுஷனோட எண்ணம் வந்து மாறி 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 இருக்குது. சரியான எண்ணமே இல்லை. போகிற பாதையில் கரெக்டாக போகும். பாட்டு நிறைய பாட்டு இருக்குது. போகிற பாதை கரெக்டாக போங்க, கரெக்டாக பேசுங்க, கரெக்டாக இது பண்ணுங்க. யாரையுமே மனசை காயப்படுத்துகிற மாதிரி யாருமே பேசாதீங்க. பேசுனீங்கன்னா உங்களுக்கு நிம்மதி இல்லை, எப்பவுமே நிம்மதி இல்லை. ஒரு ட்ரெஸ்ஸு போட்டாலும் நிம்மதி கிடையாது, ரெண்டு லட்ச ரூபா வாங்கினாலும் நிம்மதி கிடையாது, பிஸ்னஸ் பண்ணாலும் நிம்மதி இல்லை. சரிங்களா? பிஸ்னஸ் பண்ணாலும் நிம்மதி இல்லை, ஆளை வேலைக்கு போட்டாலும் நிம்மதி இல்லை, லாஸில் போகுது, லாஸில் போனாலும் அதில் ஒரு நிம்மதி இல்லை. எப்படியோ போகுது வாழ்க்கையே, இப்படி தானே கடமாகி போச்சா, இப்படி போச்சா, அப்படி போச்சான்ட்டு. ஒன்று உடல் பிரச்சனைங்கிறது வந்து தீர்க்க முடியாதுன்னா அது நீங்களாக ஏற்படுத்திக்கிறது நிறையா. ஒரு இயற்கையாக மறு நீங்களாக ஏற்படுத்தி அது போய் ஆஸ்பத்திரியில் அணுகிக்கணும். மனசு பிரச்சனை தூக்கமலைன்னா அதையும் ஆஸ்பத்திரி போய் அணுகிக்குங்க. சில விஷயங்களை புரியவே மாட்டேங்குதுன்னா அது ஆஸ்பத்திரி போய் அணுகாதீங்க. புரியலன்னு விட்டுருங்க, புரிஞ்சால் செய்யுங்க. யாரும் புரியல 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 புரியலன்னு உங்களை தட்டி அமுக்க மாட்டாங்க. உங்களுக்கு என்ன வருதோ இது செய்யுங்க. காசுக்கு தான் அதை காசு வச்சு பிஸ்னஸ் பண்ணுங்க. உங்களுக்கு நான் முடிஞ்சால் நாலு பேர்த்துக்கு வேலை கொடுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. அந்த காசு வச்சு ஆடாதீங்க. நிறைய பண்ணுறாங்க, எவ்வளவோ சொல்லலாம். வீடு கட்டிட்டு அங்கே போய் அதை மீதையும் பந்தாவா அதை மீன்னு சொல்கிறது ஏனா தானான்னு, இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பற்றி அங்கே போய் ஏனா தானான்னு சொல்கிறது. ஊற்றக்கூடாது. ஃபுல்லாக திறமை இருக்குது, பயங்கரமாக ஓவராக திறமையை சொல்கிறது. அது திறமையாக சொல்ல சொல்ல என்ன ஆகுது தெரியுங்களா? இப்போ உங்களை பற்றி பேசினா ஓகே, அவங்கள பற்றி பேசினா ஓகே, இன்னொரு ஆளை பற்றி பேசும்போது அதிகமாக பேச மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. அது போர் அடிச்சிரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கேட்கும்போது. அப்புறம் அவங்க வந்து அந்த வெறுத்து போய் எதுக்குடே அவன் வந்தால் அவனை பற்றி பேசுவான், அவனை பற்றி பேசுவ, எவ்வளோ பற்றி பேசுவாம்பாங்க. யார் பேசுகிறாங்களோ ஒன்றா உங்களை பற்றி பேசுங்க, இல்லைன்னா அவங்கள பற்றி பேசுங்க, அவ்வளோதான். அது பத்து நிமிஷம் தான், அது கொஞ்சம் நேரம் தான். பத்து நிமிஷமாக பார்க்கணுமா, அஞ்சு நிமிஷம் தான், ஏதோ ஒன்று பேசணும், அவ்வளோதான். அஞ்சு நிமிஷம் உருப்படியானதா, நல்லா இருக்கிறேன் நல்லா இருக்கிறேன், சாப்பிட்டியா சாப்பிட்டேன், என்ன சாப்பாடு ஓகே, அப்புறம் ஓகே எங்கள் ஃபங்க்ஷன் அவ்வளோதான், முடிச்சுக்கணும். இந்த அந்த கான்செப்ட் வந்து அஞ்சு நிமிஷம் கான்செப்டே முடிச்சுக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் பேச பேச மனிதங்கிட்ட பேச பேசதான் பிரச்சனையே. ஒரு சிலர் வந்துட்டு விட்டு கொடுத்து நல்ல நிம்மதியாக ஒரு டேலண்ட்டாக அபூர்வமாக அறிவாக பேசும்போது அவங்க பேசுறதை கேட்கலாம் கேட்கலான்னு நினச்சிட்டு உட்காந்துருப்போம். ஒரு சிலர் நம்மளுக்கு ஈக்குவலான திறமையாக இருக்கிறவங்க போது கேட்கும்போது இவன் நீ ஒரு விதமான திறமையாக இருப்பேன், இவன் ஒரு விதமான திறமையாக இருப்பான், இவள ஒரு விதமாக திறமையாக இருப்பான், இவனோ இவள ஒரு விதமாக திறமையாக இருப்பாங்க. ரெண்டு ஒரே மாதிரி படிப்பாக இருக்கும், ஒரே காலேஜாக படிச்சிருப்பாங்க, இல்லை வேறு பக்கம் போய் ஒன்றா படிச்சிருப்பாங்க. இது ஒரு ஆறு டிகிரி முடிச்சிருப்பாங்க, இவங்க ஒரு ஆறு டிகிரி முடிச்சிருப்பாங்க. ஈக்குவல் நாலேஜ் அங்கே போய் எதுவும் செட் ஆகாது.
நீ அவனை விட என்னாச்சும் பெட்டராக பண்ணுவ, அவன் உன்னை விட பெட்டராக பண்ணுவான். இது வந்து உங்களுக்கு சண்டை சச்சரவு இது ஒரு வழக்கமாக போயிட்டே இருக்கும். இதுவும் ஒரு நிம்மதி இல்லாமல் போயிடும். ரொம்ப படிச்சிங்களுமே நீங்கள் சேர்த்திட்டிங்கனாலும் பிரச்சனை தான். ரொம்ப படிச்சிருந்தாலும் ஓரளவுக்கு படிச்சிங்களை வச்சுட்டிங்கன்னா அவங்க உங்கள் கூட இருப்பாங்க. நீங்கள் சொல்கிறது அறிவாக இருக்குன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உங்களுக்கு ஈக்குவலான படிப்பு வச்சாலும் சரி, உங்களோட ரெண்டு ஒரு மூணு டிகிரி முடிச்சிங்கன்னா ரெண்டு டிகிரி வச்சிங்கனாலும் பிரச்சனை தான். நட்பு அளவாக பேசலாம், அளவாக பேசு. ஐந்து நிமிட பேச்சு முடிச்சுக்கோ, அதுக்கு மேலே பேசாது, நிம்மதி இருக்காது. உன்னை பற்றி தான் பேசுவேன், அப்புறம் பார்த்தா குடும்பத்தை பற்றி பேசுவேன், அப்புறம் சொந்தக்காரரை பற்றி பேசுவேன். அவன் தான் சொந்தக்காரை பற்றியே பேசுவான், அவன் வந்தால் சொந்தக்காரனை பற்றியே பேசுவான். வெறுத்து போயிடும் நம்ம மேலே வெறுப்பு. அவள் வந்து பேசவே மாட்டாங்க, பேச முடியாத மனிதராகிடுவோம். நிறைய இருக்குது, நிறைய விஷயம் நிறைய எடுத்துக்கலாம், ஏகப்பட்டது தெரியுமில்லங்க. நல்ல வருமானம் இருக்குது, நல்லா நிம்மதியாக திருப்போம். ஏன்னா மனசு நிம்மதி இருக்காது. ஏகப்பட்ட விஷயம், ஏகப்பட்ட எண்ணத்தை சொல்கிறது, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நம்மளுக்கு உண்டா வினைகளா அப்படிங்கிற மாதிரியும் கூட இருக்குது. எதனால் நம்ம நிம்மதியிலேயே நம்ம என்ன ஏதோ ஒரு பாவம் செஞ்சமானாலும் கூட தோணும். உங்களோட காலையிலேருந்து என்ன எண்ணம் இருக்குது, காலையிலே எந்திரிக்கிறீங்க, வேலைக்கு போகிறீங்க, வேலைக்கு போய்ட்டு முடிஞ்சு வீட்டுக்கு வரீங்க. அது வரைக்கும் நீங்கள் உங்கள்கிட்ட என்ன டிஸ்டர்ப் வருது, உங்களோட எண்ணம் அவங்களுக்கிட்ட எப்படி மாறுது, என்ன நீங்கள் பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கன்ட்டு தயவு செய்து ஒரு நாள் வாட்ச் பண்ணி பாருங்கள். அதில் நிறைய மிஸ்டேக் உங்களுக்கு வரும். இதெல்லாம் பண்ணுறமான்ட்டு அந்த அடுத்த நாள் அதையே முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மனசு நிம்மதி, மன தெளிவு, மன சிந்தனை எப்பவுமே நிம்மதி இல்லாத எல்லாமே அகலும். இதுதான் உண்மை. காலையில் எந்திரிச்சு பொழுது வரைக்கும் வீட்டில் விடுங்க, வீட்டுக்கு வெளியே போகிறோம், அங்கே யார் என்ன பேசுகிறாங்க, நம்ம என்ன பேசுகிறோம், என்ன நிம்மதி கெடுது, என்ன நிம்மதி கெடுல, என்னென்ன நம்ம பண்ணுறோம் ரெகுலராக அப்படிங்கிறத நல்லா வாட்ச் பண்ணுங்கள். அதை வாட்ச் பண்ணுறதுல உங்களுக்கு அது மீ மைனஸ் ப்ளஸ் வரும், சும்மா சாதாரணமாக இல்லை. முயற்சி செஞ்சு அதை வெற்றி அடையிறதுக்கு உண்டான இது விஷயத்தை பாருங்கள். ஒன்றுமே வாட்ச் பண்ணல, எனக்கு எப்பவுமே இப்படித்தான், எனக்கு எப்பவுமே இப்படித்தானே, எப்படியே அப்படி போய்க்க வேண்டியதான். சின்ன சின்ன ஐடியா சில விஷயங்கள் சொல்லத்தான் முடியும். அதை கேட்டு கவனிச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. நம்ம வீட்டை விட்டு தாண்டுற ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு உண்டான விஷயம். அப்படி இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது பிரச்சனை. வீட்டுக்குள்ளேயே இப்போ ஆயிரம் பிரச்சனை இருக்குது தெரியுமுங்க. வீட்டுக்குள்ளேயே சமாளிக்க முடியாது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஜ சமாளிக்க, பசங்க உலகில் சமாளிக்க முடியாது. வீட்டுக்கு இருக்கிறவங்களுக்கே நம்மளோட ரத்த சொந்தத்துக்கு, நம்ம ரத்த சொந்தத்துலேயே நம்ம சமாளிக்க முடியாத பொழுது வெளியே இருக்கிறவங்க கூட நம்ம எப்படி நடந்துக்கிறோன்னு பார்க்கணும். வெளியே போகும்போது என்னென்ன நடக்குதுங்கிறத பார்க்கணும், சரிங்களா? என்னென்ன நம்ம பேசுகிறோம், நம்ம வாய் தாங்க, நம்ம வாய் தான் பிரச்சனை. நம்ம வாய் தான் நம்ம கெடுக்கிறது. நம்ம வாய் நல்லா இருக்கிறதெல்லாம் வைக்கிறதில்ல, கெடுக்கு. கண்டதை பேசுறது, கண்டதை நினைக்கிறது, கண்ட ஆசை, எதுனாலுமோ ஆசை இருக்குது மனுஷனுக்கு, கரெக்டுங்களா? காசு இருந்தும் ஆசை, காசு இல்லாமையும் ஆசை.
ஒரு சிலர் அந்த காசு இல்லாதவங்க அமைதியாக போயிடுவாங்க. காசு இருக்கிறவங்க ஒரு சிலர் அமைதியாக போயிடுவாங்க. நிம்மதி இல்லை நிம்மதி இல்லைன்னு தேடிட்டு போகிறாங்களா அப்படிங்களுக்கு உண்டான விஷயம் நான் சொன்னது பிடிச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். யோசிங்க ஃபஸ்ட்டு, நான் சொல்கிறது கரெக்டானு. சரிங்களா? நன்றி.